வணக்கம் நண்பர்களே, இது திராவிட மாடல் ஆட்சி. எங்கள் ஆட்சியில் எந்த ஊர் தெரு பேர் எதுவுமே ஜாதியில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் மாற்றுங்க, என்னையிலேருந்து புது பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிட்டு அதுக்கான மாதிரி பேர் பட்டியலையும் அரசாங்கம் வெளியிட்டது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சமூக விடுதி, சமூக நல விடுதிகள் அங்கே எங்கேயுமே ஜாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில பகுதிகளில் கள்ளர் சமூக நல விடுதிகள் அப்படின்னு சொல்லி சில அந்த சமூக அமைப்பின் பேரில் இருக்கிற சமூக நல விடுதிகள் அது எல்லாத்துலேயுமே போயிட்டு சமூக நல விடுதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி விட்டு வந்தாங்க. அது அந்த மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் சில பிரச்சனைகளும் வந்தது. இது மாதிரி சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்தாங்க. சரி, ரொம்ப அற்புதமான ஆட்சி, ஆஹா ஜாதி எல்லாத்தையும் ஒழிச்சிட்டு சமத்துவத்தை நிலைநாட்ட போகிற ஒரு அரசாங்கம், அற்புதமான அரசாங்கம் அப்படின்னு சொல்லி உச்சி கொட்டுறதுக்குள்ளே பெரிய இடியை தூக்கி போட்டிருக்காங்க. என்னன்னா, கோயம்புத்தூரில் அதிமுக ஆட்சி காலத்தில் அடிக்கல் நாட்டப்பட்ட அவினாசி டு கோயம்புத்தூர் பாலம் பத்து கிலோமீட்டருக்கும் அதிகமான நீளமுள்ள பாலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாலத்தை கட்டி முடித்து திறந்து வச்சுருக்காங்க. திறந்து வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பாலத்துக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க. என்னையா பேர் வைக்கிறீங்க கேட்டால் ஜிடி நாயுடு பாலமா. என்னது நாயுடு பாலம்? நாயுடுனா அது ஜாதி பேர் இல்லையா? இந்த அரசாங்கம் அந்த சமூக நல விடுதிகள் பேரையே மாற்றணும், அது வந்து ஜாதி பேர் இருக்கிறதுனால சமூக நல விடுதிகள்னு ஸ்டிக்கர் ஓட்டினாங்க. அது இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்க ஊர் தெரு எதுலையும் ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பேர் மாற்ற சொல்லி அறிக்கை அரசாணை வெளியிட்டது இந்த அரசாங்கம் தான். ஆனால் நீங்கள் எப்படியா ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அதுதான் தவறான விஷயம். நீங்கள் ஜாதியை கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடாது. நாயுடு அப்படின்றது ஜாதி பேர் இல்லை, அது ஒரு பொது பேர் அப்படின்னு சொல்லி புது விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை கொடுக்குறாங்க. இந்த விஞ்ஞானபூர்வமான விளக்கத்தை கொடுக்குற ஆட்கள் யாருன்னு பார்த்தா, நீங்கள்லாம் அறிவில்லாத கூட்டம், உங்களுக்கு நாங்கள் தான் பகுத்தறிவு கற்பிச்சோம் அப்படின்னு சொல்லி பகுத்தறிவு பேசுகிற அந்த பெரியார் வழி வந்த பெரியார் ஆரம்பித்து வச்சிருந்த திராவிட கழகத்தை என்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்க வீரமணி, தந்தை பெரியார் திராவிட கழகத்தோட தலைவர் கோவை ராமகிருஷ்ணன், இது மாதிரியான பகுத்தறிவில் ஊறி வளர்ந்துன்னு கொட்டப்பட்ட பெரிய மனிதர்கள் எல்லாம் இது ஜாதி பேர் இல்லை, நீங்கள் ஜாதியாக பார்க்கக்கூடாது, அது பொதுமையான பேருன்னு சொல்லி ஒரு புதுவிதமான விஞ்ஞானபூர்வ விளக்கத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஜிடி நாயுடு அப்படின்ற அந்த பேரை அந்த பாலத்துக்கு வைக்கிறோம் அப்படின்ற அரசு அறிவிப்பு வந்ததையும் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்து ஒரு சுவரொட்டி சுவரொட்டி வடிவமைச்சிருந்தா சமூக வலைதளங்களில் பார்க்குறோம். சரி, இது யாரா ஒட்டிருக்காங்க பார்த்தா தந்தை பெரியார் திராவிட கழகம் அப்படின்னு போட்டிருக்கு. சரி, இவங்க தான் பகுத்தறிவு கழகமாச்சே, ஜாதிக்கு எதிரானவர்களாச்சே, இவங்க எப்படி இதுக்கு நன்றி தெரிவிப்பாங்க? அந்த நாயுடுன்ற ஜாதி பேரை எடுத்துட்டு ஏதாவது ஒரு பேர் வைக்க சொல்லணும். துரைசாமி நாயுடு அப்படின்ற பேருக்கு பதிலாக அவங்க அப்பா பேர் கோவிந்தசாமி மகன் துரைசாமி நாயுடு அப்படின்ற அந்த பேருக்கு பதிலாக கோ துரைசாமி பாலம் அப்படின்னு சொல்லி ஜாதி இல்லாமலே பேர் வச்சிருக்கணும் இவங்க. அதுக்கு தானே வலியுறுத்திருக்கணும். இது ஒரு வேளை போலியாக இருக்குமோ அந்த இவங்க அடிச்சிருக்க சூரட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருக்க தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறான் ஐயா கோ கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள், தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய தலைவர், அவரே பேசுகிறாரு. ஐயா இது மாதிரி நீங்கள் அடிச்சிருக்கீங்களே, இது உண்மையிலே இயக்கம் அடிச்சது தானே அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் நாங்கள் தான் அடித்தோம் அப்படின்போது ஒரே அதிர்ச்சி. ஐயா நீங்கள் தான் ஜாதிக்கு எதிரானவர்களாச்சே அப்படின்னு பார்க்கும்போது அதை ஜாதியாக பார்க்கக்கூடாது, ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி தான் அவர் பொது சமூகத்தில் அறியப்பட்டிருக்காரு. ஜி கோவிந்தசாமி பாலம் அப்படின்னு வச்சா யாருக்கும் தெரியாது.
அப்போது ஜி கோவிந்தசாமி அப்படின்னு பேரை வச்சு நீங்கள் அவரோட புகழை பரப்புங்க, அவர் யாருன்னு வெளியுலகத்துக்கு எடுத்து சொல்லுங்கள். அந்த நாயுடுன்ற பேரை சேர்த்தா மட்டும்தான் அவர் வெளியுலகத்துக்கு தெரியும் அப்படின்னா, இந்த பொது சமூகத்துக்கு ஊர் உலகத்துக்கெல்லாம் சாதி ஒழிப்பு பாடம் எடுத்துட்டு இங்கே வந்து ஜாதியை கொண்டு வந்து நிறுத்தும் போது அது ஜாதியாக பார்க்கக்கூடாது அப்படின்னா அவங்க பகுத்தறிவு என்ன மாதிரியான பகுத்தறிவுன்றது கேள்வி கேட்க தோணுது. இந்த ஜிடி நாயுடு பாலம் அப்படின்னு பேர் வச்சதுக்கப்புறம் இந்த பேர் வச்சதை கொண்டாடுகிற இந்த திராவிட அமைப்புகள், இயக்கங்கள், இதுலேருந்து அரசுகள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, தூத்துக்குடி கப்பல் துறைமுகத்துக்கு வ உ சிதம்பரம் பிள்ளை, அதுதான் அவரோட முழுமையான பேர். அப்படி தான் அவர் கையெழுத்து போட்டிருக்காரு. அப்படி தான் அந்த காலத்திலிருந்து அறியப்பட்டு வந்தார் நபர். தன்னோட சொத்தை இழந்து, நாட்டுக்காக சொத்தை இழந்து, குடும்பத்தை இழந்து, கடைசியில் வறுமைக்கு ஆட்பட்டு இறந்து போன மிகப்பெரிய செல்வந்தர். பிறக்கும் போதே மிகப்பெரிய செல்வந்தர் பிறக்கும் போதே மிகப்பெரிய செல்வந்தராக இருந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவரோட பேரை தூத்துக்குடி துறைமுகத்துக்கு வைக்கிறாங்க. அங்கே பிள்ளைன்றதை எடுத்துட்டாங்க, வ உ சிதம்பரனார் துறைமுகம். அது மாதிரி முத்துராமலிங்க தேவர் அப்படின்றதான் அவர் இப்படி தான் ஒரு அறியப்பட்ட பெயர். அந்த பெயரில் முத்துராமலிங்கனார் அப்படின்னு சொல்லி தான் அரசு நிகழ்வுகளில் இது மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட்டாங்க. மற்ற சமூக தலைவர்கள் அவங்க இருக்கும் காலங்களில் ஜாதி பேரோட போட்டு அடையாளப்படுத்தப்பட்ட அந்த தலைவர்கள் அப்படி எல்லாத்தையும் ஜாதி பேரை வெட்டி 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 அவங்க வந்து அவங்க பேரை மட்டுமே முன்மொழிச்சிருந்த இந்த அரசாங்கம் அந்த பேர்களெல்லாம் ஜாதி பேரை நீக்க சொன்ன இந்த திராவிட அமைப்புகள், பகுத்தறிவு இயக்கங்கள் இவங்க எல்லாமே இப்போ இந்த ஜிடி நாயுடு பாலம் அப்படின்றத எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் அப்படின்னா, திராவிட கழக தலைவர் கி வீரமணி அவர்கள். அவங்க நாயுடு அப்படின்றத புது பேராக பார்க்கணும், அது ஜாதி பேராக பார்க்கக்கூடாது, நாயுடுன்றதை எடுத்து ஜிடி பாலம்னு வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டுருக்காரு. நம்ம இப்போ என்ன கேட்க விரும்புகிறோம்னா, ஜிடி நாயுடு அவங்க பயன்படுத்தின அந்த கார்களெல்லாம் வந்து ஒரு ஜிடி மியூசியம் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்க குடும்பத்தினரே ஜிடி மியூசியம் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தினரே பேர் வச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தினரே நாயுடுன்ற பேர் இல்லாமல் ஒரு அவர் பேரில் மியூசியம் வச்சிருக்கும் போது இந்த அரசாங்கம், இந்த திராவிட இயக்கங்கள், பகுத்தறிவு இயக்கங்கள் எதுக்காக நாயுடு பேரை தூக்கி வைக்கிறதுக்கு இவ்வளவு ஆதரவு தர்றாங்க அப்படின்றது தான் புரியாத கேள்வியாக இருக்குது. திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து வாழ்க்கை ஓட்டிட்டு இருக்க பெரிய மனுஷன் ஐயா சுவ வீரபாண்டியன் அவர்கள் இப்போ பூலித்தேவன் வேறு இருக்குது, அதை நீங்கள் வேணா வெறும் பூலின்னு சொன்னால் யாருக்கு புரியும் அப்படின்னு கேட்குறாரு. ஐயா இதே கேள்வியை தானே வ உ சிதம்பரம் பிள்ளைக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும் போ போராடி தன்னோட உயிரை விட்ட சங்கரலிங்க நாடாரிலிருந்து இப்படி எத்தனற்ற தலைவர்கள் இவங்க ஜாதியை முன்னிறுத்தாமல் அவங்க பேரில் சாதி இருந்தது அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் தன் உயிர், தன் குடும்பம், தன் பொருள் எதுவுமே எல்லாத்தையும் திறந்துட்டு நாடு தான் முக்கியம்னு சொல்லி எண்ணற்ற போராடியவர்கள் இருக்காங்க. அப்படி அவங்க பேர் பின்னாடி இருந்த எல்லா சமூகங்களை எல்லா ஜாதியையும் விட்டுட்டு நீங்கள் பேரை மட்டும் தான் பதிவு பண்ணுறீங்க. ஆனால் இந்த ஜி இவருக்கு மட்டும் ஏன் கொண்டு வரீங்க அப்படின்னு கேட்கும்போது நீங்கள் பூலித்தேவர் பூலித்தேவன் இருக்கிறத நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லி ஒரு கிண்டல் வேறு பண்ணிட்டு இருக்காரு சுப வீரபாண்டியன். இவங்கெல்லாம் பகுத்தறிவு ஜீவிகள் இவங்கெல்லாம். அடுத்து ஊருக்கு மட்டுமே பகுத்தறிவு போதிச்சுக்கிட்டு இருக்க நடிகர் சத்யராஜ்
படத்தோட பேரு ஜிடி நாயுடு.
சாதிக்கிறதே அவமானம் அப்படின்னு சொல்லி சில நாட்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மேடையில் பேசிக்கிட்டு பேசுகிற மேடைகள்லாம் ஜாதியை பற்றியும் ஜாதின்னு பேரை சொன்னாலே அது ஜாதின்னு ஒரு பேரை சொன்னாலோ மற்ற சமூகத்தினர் அவங்க பேருக்கு பின்னாடி பே ஜாதி பேரை போட்டிருந்தா அது ஜாதி வெறி அப்படின்னு சொல்லி முத்திரை குத்தி பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணுற ஊருக்கு மட்டுமே பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க சத்யராஜ்
அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில் நான் பெருமைப்படுறேன்.
அவர் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னன்னா ஜிடி நாயுடு அப்படின்ற பேரில் ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காராம். எப்படி ஜிடி நாயுடு அப்படின்ற பேரில் படம் எடுத்துக்கிட்டு இருக்காராம். அதுவும் கோயம்புத்தூர்ல எடுத்துக்கிட்டு இருக்காராம். அந்த சமயத்தில் இந்த பாலத்துக்கு ஜிடி நாயுடு பாலம்னு பேர் வச்சிருக்கிறது ரொம்ப பெருமையான விஷயம், எனக்கு உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ வெளியிட்டிருக்காரு பகுத்தறிவு நடிகர் சத்யராஜ்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார்.
இதே சத்யராஜ் என்ன பண்ணார்னா, பெரியார்னு ஒரு படம் எடுத்தாங்க. ஐயா ஈவே ராமசாமி அவங்களோட வாழ்க்கை வரலாறு பெரியார் அப்படின்னு சொல்லி தமிழில் படம் எடுத்து வெளியிட்டாங்க. எல்லா திரையரங்குகளிலும் ஓடிச்சு. அதே படத்தை கர்நாடகாவிலையும் ஆந்திராவிலையும் ஓடும்போது ராமசாமி நாயக்கர் அப்படின்னு படத்து பேரை ஜா படத்து பேரில் ஜாதி பேரை சொல்லி வியாபாரம் பண்ணது தான் இவங்க பகுத்தறிவு வெங்காயம். அவ்வளோதான் இவங்க பகுத்தறிவு. ஐயா முத்துராமலிங்க தேவர், வ உ சிதம்பரம் பிள்ளை, சங்கரலிங்க நாடார், அழகு முத்துக்கோன், தீரன் சின்னமலை கவுண்டர் அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்துக்காக பாடுபட்ட இந்த தலைவர்கள் பின்னாடி பேர் இருக்கு, இந்த தலைவர்கள் பேருக்கு பின்னாடி இருக்கிற சாதிகள் எல்லாமே சாதி வெறி, சாதிய கும்பல் அப்படின்னு சொல்லி சாதிய தலைவர்கள்னு சொல்லி முத்திரை குத்துன எல்லா பகுத்தறிவு தலைவர்களோட பகுத்தறிவு இங்கே பல்லு இழிச்சு நிற்கிது. இங்கே இந்த ஊரில் பிஜி நாயுடு ஸ்வீட்ஸ் இருக்குது, நாயுடு ஹால் இருக்குது, நாயுடு ரோடு இருக்குது, நாயுடு மேலே பாலம் இருக்குது, நாயக்கர் மஹால் இருக்குது. இந்த ஆளுங்கட்சியில் அமைச்சர்களாக இருக்க ரெட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரெட்டியார் சங்க மாநாட்டில் கலந்துக்கிட்டு சாதிய பெருமை பேசலாம். இது எதுவுமே சாதி வெறியில் வராது. இந்த பிற மொழியினர் அல்லாத இந்த மண்ணை சார்ந்த இந்த மண்ணின் மக்கள் அவங்களுக்கான அரசியல் அடையாளத்துக்காக ஒரு இயக்கம் கண்டாலோ அவங்களோட சமூகத்தை பேர் மேம்படுத்தினாலோ சாதி வெறி, சாதிய கும்பல், வன்முறை கும்பல்னு சொல்லி முத்திரை குத்துறது மட்டும்தான் இந்த திராவிட அமைப்புகளுடைய, திராவிட இயக்கங்களுடைய, திராவிட கட்சிகளுடைய ஒரு நோக்கமாக இருக்குது. இவங்க பகுத்தறிவுன்றது பகுத்தறிவு இல்லை, சுய சாதி வெறி அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஆற்காடு வீராசாமியோட மகன் இப்போ எம்பியா இருக்கார் இல்லையா, கலாநிதி வீராசாமி, அவர் அங்கே ஆந்திராவில் இருக்க ஒரு ஜாதிய மாநாட்டில் போய் பேசிட்டு நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பவரில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டோம். அது ஒரு நாயுடு மாநாடுன்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு அவர் பேசினார். அவர் அவர் பேசியிருக்க அந்த காணொலிகள் இன்னைக்கு இருக்குது.
ఇన్ఫ్యాక్ట్ అక్కడ ఉండే తెలుగు కమ్యూనిటీ ఒక వెరీ స్ట్రాంగ్ కమ్యూనిటీ, ఒక నలభై పర్సెంట్ దగ్గర తెలుగు కమ్యూనిటీ ఉంటారు.
அவர் திமுகவோட எம்பி.
కోయంబత్తూరులో అక్కడ జీడి నాయుడు అని చెప్పి ఒక గ్రేట్ సైంటిస్ట్.
ரெட்டியார் சங்க மாநாட்டில் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், நானும் நேருவும் வருவோம், அதிகாரமிக்க இடத்துல இருப்போம், நீங்கள் நம்ம சாதின்னு சாதி பேரை சொல்லிட்டு வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சாதிச்சுக்கங்கன்னு சொல்லி பொது மேடையில் பல லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி பேசின கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனும் கே நேரு அப்படின்ற ஆட்கள் எல்லாம் திமுகவுடைய அமைச்சர்கள். அவங்க எல்லாம் யாரும் ஜாதி வெறியர்கள் இல்லை, அப்படியான முத்திரைகள் அவங்க மீது குத்தப்படுவதும் இல்லை. ஆனால் இந்த இதே அரசியல் அதிகாரத்தை தங்கள் தங்கள் சமூகம் அரசியல் பிரதிநிதித்துவப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற வன்னியர்களோ, கவுண்டர்களோ, கோணார்களோ, நாடார்களோ, இப்படி பிள்ளைமார்களோ, இப்படி இந்த இந்த மண்ணை சார்ந்த சமூகங்கள் அரசியல் அங்கீகாரத்துக்காக கூடும் பொழுது அது எல்லாமே ஜாதிய முத்திரையை குத்தி இயக்கமாக வளர்றதுக்கு முன்னாடியே கிள்ளி எறிஞ்சிட்டு நாயக்கர், நாயுடு, ரெட்டின்னு சொல்லி தங்களுடைய சுய சாதி அடையாளங்களை தங்களுடைய அடையாளங்களை வளர்ப்பதற்கும் இந்த மண்ணினுடைய அடையாளங்களாக நாயுடுவும் ரெட்டியும் நாயக்கரும் இருக்கணுன்றதான் இந்த திராவிடம் விரும்புதா, இந்த திராவிட மாடல் அரசாங்கம் விரும்புதா அப்படின்றத கேட்க தோணுது. ஏன்னா அரசாணை வெளியிட்டு சில நாட்கள்லேயே இது மாதிரியான ஜாதிய பெயரில் ஒரு பாலத்துக்கு பேர் சூட்டுது, அது அரசாங்கம் சூட்டுது. அதை கேள்வி கேட்கும் பொழுது இது பொது பார்வையாக பாருங்கள், இது ஜாதியாக பார்க்காதீங்கன்னு சொல்லி பகுத்தறிவு விஞ்ஞானபூர்வ விளக்க வேற கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இருக்க தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு பெயர்கள் ஜாதி பெயரில் இருக்கக்கூடாது, மாற்று பெயர்களாக இப்படி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பெயர்களை அந்த தமிழ்நாடு அரசினுடைய அரசாணையிலேயே வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்ன பேர் அப்படின்னு பார்த்தோம்னா திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், சீத்தலை சாத்தனார், நக்கீரர், பிசிராந்தையார், கம்பர், அகத்தியர், வீரமாமுனிவர், பாரதியார், பாரதிதாசன், மகாத்மா காந்தி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராசர், கலைஞர் அப்படின்னு சொல்லி ஒரு பதினாறு பேர்களை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் ஸ்கெட்சு எதுக்குன்னா எல்லா இடத்துலையும் கலைஞர் பேரை ஒட்டி வைக்கணும். அதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம். இந்த விளையாட்டில் சப்ஜெக்ட் சொல்லுவாங்களா, அது மாதிரி உப்புக்கு சப்பானின்ற மாதிரி ஒரு பதினாலு பேரை போட்டுட்டு கடைசியில் இவங்க பேரை இணைச்சிருக்காங்க. ஆனால் வைக்க போகிறது எல்லாமோ இவங்க பேர் தான். ஆளும் கட்சியினுடைய இவர்கள் அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் இவங்க வைக்க போகிற பேர் எல்லாமே எல்லாமே கருணாநிதி, கருணாநிதி, கலைஞர், கலைஞர் தான் வைக்க போகிறாங்க. அவங்க தலைமையில் அதிகாரத்துக்கு நல்ல பேர் வாங்குறதுக்காக கலைஞர் சாலை, கலைஞர் தெரு, கருணாநிதி தெரு, கருணாநிதி சாலை, கருணாநிதி தான் எல்லாத்துக்கும் அவங்க மொத்த திருமணம்லாம் கருணாநிதி பேரை ஒட்டி வைக்கிறதுக்காகவே இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்குன்னு தான் நமக்கு தோணுது. இந்த ஆளும் கட்சியினுடைய இரட்டை வேடங்களை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணுக்காக உழைச்சவன், உயிர் விட்டவன், பொருள் விட்டவன் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள்லாம் இங்கே அடையாளங்களே கிடையாது. இந்த மண்ணினுடைய அடையாளங்களாக அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், நாயுடு, நாயக்கர், ரெட்டி, இவங்க நாங்கள் தான் உங்களோட பாஸ், நாங்கள் தான் உங்களுக்கு தலைமை, எங்களுக்கு கீழே தான் நீங்கள் அப்படின்ற ஒரு உளவியல் ரீதியாக உளவியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் தமிழர்களை மட்டப்படுத்திவிட்டு தாங்கள் மட்டுமே அதிகாரத்தில் இருக்கணும் அப்படின்ற ஒரு அதிகார வெறியில் நிகழ்த்தப்படுகிற திட்டமிட்ட செயலாக தான் இதை நம்ம பார்க்க முடியும். காலங்காலமாக தமிழர்களை மட்டுமே காட்டி மிராண்டி கூட்டம், ஜாதி வெறி கூட்டம், படிப்பறிவில்லாத பகுத்தறிவில்லாத கூட்டம் சொல்லி ஒரு உளவியல் ரீதியாக, அதாவது நீங்கள்லாம் நீங்களாம் அறிவு குறைவானவர்கள், நீங்களாம் படிக்காதவர்கள், நீங்களாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி இப்போ சொல்லி சொல்லியே உளவியல் ரீதியாக தமிழர்களை மட்டுப்படுத்திட்டு தமிழர்களை அடையாளங்களை மறைச்சிட்டு வரலாற்று ரீதியாகவும் பிற மொழியினரை மட்டுமே அரசியல் அடையாளங்களாக இந்த மண்ணின் தலைமைகளாக காட்ட முயற்சிக்கிறது அப்படின்றதான் தெள்ள தெளிவாக இதை புரிஞ்சுக்க முடியுது. தமிழர்களாகிய நாம அரசியல் விழிப்புணர்வு கொண்டு இந்த திராவிடம்னு பேசிக்கிட்டு இருக்க, திராவிடம்னு பேசி பேசியே தமிழர்களை ஏமாற்றி பிழைச்சிக்கிட்டு இருக்க இந்த நரி கூட்டத்தை, இந்த நரி கூட்டத்தினுடைய சூழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்டு அரசியல் விழிப்புணர்வு அடையலை அப்படின்னா தமிழர்களுக்கு இந்த மண்ணில் அரசியலும் இல்லை, அடையாளமும் இல்லை. நன்றி மக்களே.